மட்டுமில்ல தோழர்களே, இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் இரண்டரை வருடம் ஆட்சியில் எங்களுக்கு கிடைத்ததுதான் இந்த நாற்பது எம்பிகளுக்கு. முழுக்க முழுக்க எதிர்ப்பாளர்களுக்கு கிடைத்த ஓட்டது, மோடிக்கு எதிராக கிடைத்த ஓட்டு, திமுகவுக்கு கிடைத்த ஓட்டு அல்ல, மோடிக்கு எதிராக கிடைத்த ஓட்டு என்பதை திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக அரசும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். மோடிக்கு எதிராக வந்த ஓட்டு உங்களுக்கு வந்த ஓட்டு அல்ல என்று நினைத்துக் கொள்ளுங்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் தனி சமுதாயத்துக்கு இருபது சமுதாய இருபது சதவீதம் ஓட்டு இருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு பதினைஞ்சு சதவீதம் ஓட்டு இருக்கிறது. இந்த பதினைஞ்சு சதவீத ஓட்டும் திமுகவுக்கு உண்டது. இந்த இருபது சதவீத ஓட்டில் பதினைந்துக்கு மேல் பதினேழு சதவீத ஓட்டு திமுகவுக்கு உண்டது. மற்ற சமுதாயத்தில் பத்து சதவீத ஓட்டு கூட உங்களுக்கு விழவில்லை இல்லை விழவில்லை என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மக்களும் நாங்களும் தான் ஓட்டு போட்டு உங்களை அரியாசனத்தில் அமைத்திருக்கிறோம். ஒழுங்காக ஆட்சி செய்யுங்கள். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் மண்ணை கவியர்கள், மண்ணை கவ வைப்போம் என்பதை கூறிக்கொள்வதுடன் உடனடியாக நீங்கள் ஆமஸ்டாங்கை கொண்ட அண்ணன் ஆமஸ்டாங்கை கொண்டவரை கொண்டு நிறுத்த வேண்டும். இல்லை.